வாக்காளர்களுக்கு பணத்தை வாரி வாரி வழங்கும் அரக்கோணம் தொகுதி திமுக வேட்பாளர் ஜெகத் ரட்சகனை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என்று அன்புமணி வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தனது சமூக வலைதள பக்கத்தில் அரக்கோணம் மக்களவை தொகுதியில் தோல்வி பயம் காரணமாக திமுக வேட்பாளர் ஜெகத் ரட்சகன் பணத்தை வெள்ளமாக வாரி இறைக்கிறார். தொகுதிக்கு உட்பட்ட பல இடங்களில் வாக்காளர்களுக்கு பணம் வழங்கப்பட்டது குறித்து வீடியோ ஆதாரத்துடன் புகார்கள் அளிக்கப்பட்டும் மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் அதிகாரியான வளர்மதி உள்ளிட்ட தேர்தல் அதிகாரிகள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. தேர்தல் அதிகாரிகள் ஆளும் கட்சியின் கைப்பாவையாக மாறி மோசடிக்கு துணை போவது கண்டிக்கத்தக்கது. ஓச்சேரி கிராமத்தில் உள்ள தனியார் விடுதியில் பணப்பட்டுவாடா செய்யப்படுவதாக பாட்டாளி மக்கள் கட்சி அளித்த புகாரின் அடிப்படையில் நடத்தப்பட்ட சோதனையில் நான்கு வாகனங்களில் வைக்கப்பட்டிருந்த இருபது லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது. ஆனால் உதவி தேர்தல் அதிகாரி தலையிட்டு பறிமுதல் செய்யப்பட்ட பணத்தையும் வாகனத்தையும் விடுவித்திருக்கிறார். அந்த வாக்காளர்களுக்கு மாற்றாக வேறு ஒரு வாகனத்தை சோதனையிட்டதாகவும் அதில் பணம் இல்லை என்றும் போலியான ஆவணங்கள் தயாரித்திருக்கிறார்கள் எனவும் இது அப்பட்டமான தேர்தல் விதிமீறலாகும் என்றும் திமுகவினரால் வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடா செய்யப்பட்ட பணம் முப்பத்தி நாலாயிரம் இரண்டாடி கிராமத்திலும் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் காற்றம்பாக்கம் கிராமத்திலும் கைப்பற்றன. ஆனால் அவற்றின் மீது எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை. இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் வளர்மதியிடம் பாமக வேட்பாளர் வழக்கறிஞர் பாலு பலமுறை புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை. நேர்மையாகவும் சுதந்திரமாகவும் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் வலியுறுத்துகிறது. ஆனால் மாவட்ட தேர்தல் அதிகாரியே திமுகவினரின் தேர்தல் விதிமீறல்களுக்கு துணை போனால் தேர்தலை எவ்வாறு நியாயமாக நடத்த முடியும்? இது ஜனநாயக படுகொலைக்கு தான் வழிவகுக்கும். வாக்காளர்களுக்கு பணத்தை வாரி வழங்கும் அரக்கோணம் தொகுதி திமுக வேட்பாளர் ஜெகத் ரட்சகனை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும். மாவட்ட ஆட்சியர் வளர்மதியை தேர்தல் அதிகாரி பணியிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் என அவர் குறிப்பிட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.